أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நாம் பின்பற்றி வாழக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் மனித சமுதாயத்துக்கு பலவிதமான செய்திகளை பறைசாட்டுகிறது. அதில் ஒரு செய்தி, உழைத்து வாழ வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் கடுமையாக உழைக்க சொல்கிறது. உழைப்பு மிக அவசியமானது. நாம் உழைத்தால் நம் குடும்பத்திற்கும் நமது பகுதிக்கும் நம்முடைய நாட்டுக்குமே சிறந்ததாக இருக்கிறது. ஆக உழைப்பு என்பது ஒவ்வொருவரும் கண்டிப்பாக செய்ய வேண்டியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க வாழ்ந்த காலத்துல அந்த சகாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, நீங்க காலையில எந்திரிச்சு ஒரு கயிறை எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போங்க, காட்டுல போய் விறகு எடுத்து உங்களுடைய முதுகுல சுமந்து கொண்டு வந்து அதை விற்று நீங்களும் சாப்பிடுங்கள், பிறருக்கு தானம் செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப உழைப்பு என்பது ரொம்ப அவசியமானது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உழைப்பிலே சிறந்த உழைப்பு எது அப்படி என்றால் தன்னுடைய கரங்களால் உழைத்து சாப்பிடுவதுதான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய கைகளால் உழைத்து சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்து புகாரில் இடம்பெறக்கூடிய ஹதீஸை பார்க்கிறோம். இப்போ உழைப்பு இன்னைக்கு உழைக்காத சோம்பேறிகளை பார்க்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். இன்னைக்கு உழைப்பே யாருக்கும் கிடையாது, உழைக்கே சாகுறாங்க. உழைப்பு என்பது ஒரு ஒரு உறுதியான உழைப்பாக இருக்க வேண்டும், ஒரு லட்சியம் இருக்க வேண்டும். யார் எல்லாரும் உழைக்க வேண்டும். ஒரு சிறு குழந்தை நல்ல படிப்பிலே உழைக்க வேண்டும். நல்ல ஒரு ஆரோக்கியமான வேலை செய்யக்கூடிய ஒரு அவர் கல்லூரியிலே படி படித்து உழைக்க உழைக்க வேண்டும். அப்போ உழைப்பு என்பது சாதாரணமாக இன்னைக்கு உழைக்காம எந்த வேலையுமே ஆகாது. இன்னைக்கு நாடுல பல நாடுகள்ல சோம்பேறிகளாக இருக்கக்கூடிய எல்லாம் நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு உழைப்புல நம்பர் ஒன்னாக திகழக்கூடியது ஜப்பானா இருக்குது. பம்பரை மாதிரி சுத்துறாங்க அவங்க. அவருடைய வளர்ச்சியை பாருங்க, நல்ல ஒரு வளர்ச்சியா இருக்கு. ஜப்பானியர்கள் வந்து உழைப்புல வந்து மிக சிறந்தவர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி உழைப்புகள் எல்லாம் உழைத்து நாட்டுடைய வளர்ச்சியும் நம்மளும் அதை சேர்ந்து என்ன செய்யணும், அதை செஞ்சால் தான் உழைக்க முடியும்.
திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அந்த ஜும்மாவுடைய அத்தியாயத்துல, நீங்கள் தொழுகையை முடித்து விட்டால், ஜும்மாவுடைய தொழுகையை முடித்து விட்டால் அல்லாஹ்வுடைய பரக்கத்தை தேடி போங்க என்று திருமறை வசனத்துல சொல்லப்படுது. அல்லாஹ்வுடைய பரக்கத்துனா உழைப்பு தான் அது. ஜும்மா முடிச்சுட்டா நீங்க என்ன செய்றீங்க? விரைந்து பூமிக்கு போங்க, பூமியில போய் அல்லாஹ்வுடைய அருளை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த வசனத்துல சொல்லப்படுது. யாராவது அப்படி இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல வந்து தொழுதுட்டு போய் அருளை தேடுறாங்களா? எப்படா முடியும் ஜும்மா, வீட்டுல போய் சாப்பிட்டு படுப்போம், வெள்ளிக்கிழமை நல்ல பொருளை நல்ல சாப்பாடு நல்ல சாப்பாடா இருக்கும், சாப்பிட்டு படுப்போம்னு சொல்லி தான் எல்லாரும் நிலைப்பாடா இருக்குது. ஆக அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு செய்தியை சொன்னா சமயனா வதாகரா, செவியேற்றோம் கட்டுப்பட்டோம் என்று சொன்னா தான் அதுல உள்ள ஒரு உசுரோட்டம் இருக்கும். ஆக இன்னி வரக்கூடிய ஜும்மாக்கள்ல ஜும்மா முடிச்சுட்டு அல்லாஹ் அருளை தேட சொல்றானே, ஒரு அருளை தேடி பார்ப்போமே, போவோம், ஒரு வழியை போவோம், ஏதாவது ஒண்ணு நமக்கு கண்ணில் தட்டுப்படும், ஏதாவது ஒரு அருள் கிடைக்கும் என்பதை நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். அப்படி விளங்கி நடக்கக்கூடிய சமுதாயமாக அல்லாஹு சல்லசான ஹுத்தாலா உங்களை என்னை ஆக்க வேண்டும் கூறி என் உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.